இன்று முதல் அமெரிக்கா இந்திய பொருட்களில் சிலவற்றின் மீது இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரி விதித்திருக்கிறது. வரி விதிப்பை நான் செய்ய போகிறேன் என்று ட்ரம்ப் எப்ப சொன்னாரு? அவர் என்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரோ அன்னைக்கே அதை பேசிட்டார். கனடாவுக்கோ மெக்சிகோ அதை அமுல் மெக்சிகோவுக்கோ அதை அமுல்படுத்திட்டார். இதே மாதிரி தான் சீனாவுக்கு சொல்லும்போது சீனா என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க அப்படி பண்ணீங்கன்னா நாங்க பதிலடி கொடுப்போம்னு சொன்னாங்க. எல்லா அரிய வகை தனிமங்களையும் அமெரிக்காவுக்கு ஏற்றுவதை நிறுத்தி விடுவோம் என்று சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அவங்க நிறுத்திட்டாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுகளை எப்படி டீல் பண்ணுவது, ஓபிஎஸ்ஸை டீல் பண்ணுறது மாதிரி அல்லது இபிஎஸ்ஸை டீல் பண்ணுறது மாதிரி பிஜேபி நினைச்சிட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து ஒரு ஏகாதிபத்திய நாடு. அது சுரண்டலை அதிகப்படுத்தும், இதர நாடுகளிலிருந்து சுரண்டும், தன்னாட்டு மக்களை அல்ல, உலக நாடுகள் முழுவதிலும் இருந்து சுரண்டலை அதிகப்படுத்துவதற்காக செய்கிற ஏற்பாடு. ஒரு பக்கம் ஏதோ அமெரிக்காவினுடைய நேச நாடாக இருப்பதாக சொன்னால் நீங்க வர்த்தகத்துல எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக அவர்கள் இருப்பார்கள் என்று நம்பினார்கள். அது இல்லை என்று ஆயிருக்கு. ஸோ இந்திய இது வெறுமனே இந்த பொருட்கள் விற்காதுங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வாங்குறது அதிக காசுங்க. பொருள் அங்கே போகலைன்னா இங்கே உற்பத்தி தேக்கமடையும். உற்பத்தி தேக்கமடைந்தால் தொழிலாளர்களுக்கு வேலை இருக்காது. தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை என்றால் வாங்கும் சக்தி இல்லாமல் போகும். இல்லாமல் போனால் வியாபாரம் படுக்கும்.